இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஸ்ருதி கேரக்டர்ல நடிகை பிரீதா ரெட்டி நடிச்சிட்டு வராங்க. அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தனக்கு தெரிஞ்ச நபருக்கு விபத்து நடந்துருச்சு, அவங்களுக்கு உதவுங்க அப்படின்னு எமோஷ்னலா பேசியிருக்காங்க. விஜய் டிவி டிஆர்பியில முன்னணி இடத்துல இருக்கிற சிறகடிக்க ஆசை சீரியல் நகர்ப்புறம் மட்டும் இல்லாம கிராமப்புறங்கள்லயும் நல்ல வரவேற்பு பெற்றுட்டு வருது. அதனால அந்த சீரியல்ல நடிக்கிற நடிகர்களுக்கு ரசிகர்கள் மத்தியில பிரபலம் அடைஞ்சிடுறாங்க. இந்த நிலையில இந்த சீரியல்ல ஸ்ருதி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர பிரீதா இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ என்னுடைய தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு தான் நான் பண்றேன். எனக்கு தெரிஞ்ச நபர் பெயர் கார்த்திக். அவர் வீட்டுல ரீசெண்டா கேஸ் லீக் ஆகி பெரிய ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதனால அவருக்கு சிவியரா இன்ஜுரி ஆகியிருக்கு. அவரை வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. அங்க அவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்கு அஞ்சு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க வீட்டுல அவங்க தான் சம்பாதிக்கிற ஒரே நபர். அவங்க அப்பாவுக்கு அஞ்சு வருஷமா எந்த வேலையும் செய்ய முடியாம வீட்டுல தான் இருக்காரு. அவரையும் கார்த்திக் தான் பாத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ கார்த்திக்கு இப்படி ஆகிட்டதுனால பினான்சியலா சப்போர்ட் பண்றதுக்கு அவங்க வீட்டுல யாருமே கிடையாது. அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். உங்களால முடிஞ்ச அமௌண்ட் அந்த நபருக்கு அனுப்புனா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு எமோஷனலா அந்த வீடியோல பேசியிருக்காங்க. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்கு. பிரீதா ஆரம்பத்துல மாடலிங் மூலமா தான் சீரியல்ல நடிக்க தொடங்கினாங்க. கல்லூரி படிக்கும் பொழுது ஆடிஷன்ல பங்கு பெற்ற பிரீதாவுக்கு பெரிய அளவுல வாய்ப்புகள் கிடைக்காம இருந்த நிலையில தான் இவங்க இனி சீரியலே வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. ஆரம்பத்துல சீரியல்ல நடிக்கணும் அப்படின்னு இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சிலர் சொன்னதுனால எனக்கு அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சுதான் இந்த துறையில ஜெயிக்கணும் அப்படின்னு கிடையாது அப்படின்னு விலகி இருக்காங்க. அந்த நேரத்துல தான் இவங்களுக்கு ஒரு சில சீரியல்கள்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுலயும் சன் டிவில இனியா சீரியல்ல நடிச்சிட்டு இருந்த நேரத்துல சிறகடிக்க ஆசை சீரியல்ல ஸ்ருதி கேரக்டர் நடிக்க வந்திருக்கு. ஸ்ருதி கேரக்டருக்காக உடல் எடையை குறைச்சி நடிக்க தொடங்கி இருந்தாங்க. ஆனா அது மக்கள் மத்தியில இந்த அளவுல அவங்களுக்கு பிரபலத்தை கொடுக்கும் அப்படின்னு அவங்களே எதிர்பார்க்கல அப்படின்னு பல பேட்டியில பிரீதா சொல்லியிருக்காங்க. ஸ்ருதி கேரக்டர்ல தன்னுடைய மனசுல தோன்ற விஷயத்த அப்படியே பேசிடுவாங்க. அது போலதான் நிஜ வாழ்க்கையிலும் பிரீதா இருப்பாங்களாம். அது போல ஸ்ருதி எப்பவுமே தன்னை பத்தி மட்டும் யோசிப்பாங்க. ஆனா பிரீதா தன்னுடைய குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நபர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில பிரீதா வெளியிட்ட வீடியோ இணையதளத்துல அதிக கமெண்ட்டுகளை பெற்றுட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.